அனைவருக்கும் வணக்கம். நம்ம அஜித்குமார் அவர்கள் காவலர்கள் அடித்ததுல சாகல, மாறாக அவரை கைது பண்ணி கொண்டு போகும்போது அவர் தப்பிக்க முயன்றார். அதில் கீழே விழுந்து அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்துட்டாரு. அப்படிதாங்க போலீஸோட எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஷாக். அட்டாப்சின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடங்கள்ல காயம் இருக்குன்னு சொல்லி தெரிய வருது. ஆனா போலீஸோட எஃப்ஐஆர்ல அவர் கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம காவல்துறையவே தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய போலீஸ் மந்திரி முதலமைச்சர் அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பு. கூடவே நீதிமன்றத்தில் இதை பத்தி கேட்கும்போது கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு விசாரணை கைதிகள் மரணம் அடைஞ்சிருக்காங்க, என்னதான் ஆட்சி பண்றீங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களும் சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இளைஞர் அஜித்குமார் அவர்கள் விசாரணையில் கொலை செய்யப்பட்டது குறித்து பலரும் வாயை திறக்கல. வாய் திறந்த சிலரும் நம்ம முதலாளிக்கு வலிக்க கூடாதுன்னு சொல்லி மெதுவா தடவி கொடுக்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம இதுல பேசுவோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில்ல காவலாளியா பணியாற்றிய அஜித்குமார் அவர்கள் ஒன்பதரை பவுன் நகையை திருடிட்டாருன்னு சொல்லி ஒரு பெண்மணியால் புகார் கொடுக்கப்படுது. அதுக்கு அவங்க எஃப்ஐஆர்லாம் போடல, ஜஸ்ட் ஃபோன் மூலமா ஒரு உயர் அதிகாரி கிட்ட இது மாதிரி நகையை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து இவர் தான் நகையை திருடிருப்பாருன்னு சொல்லி கைது செய்யப்பட்டு ஒரு நாள் முழுக்க அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இந்த வழக்கு தான் தமிழ்நாட்டே வந்து உலுக்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா விசாரணை கைதி மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளான ஒன்றா மாறி இருக்கு. இந்த பிரச்சனை வந்து செய்தி ஆன உடனேவே அந்த சம்பந்தப்பட்ட ஆறு காவலர்களையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்பவே பல கண்டனங்கள், சஸ்பெண்ட் பண்றது ஒரு தண்டனையா அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் தரப்புல இருந்து ஒரு பெரிய கேள்வியா முன்வைக்கப்பட்டது. மக்களோட கொந்தளிப்பை பார்த்த உடனே இதுக்கு மேல அந்த வழக்கை வந்து மூடி மறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. அவர்கள் பதினைந்து நாட்கள் இப்ப விசாரணை காவலையும் இருக்காங்க. ஒரு விசாரணை கைதியை எப்படி விசாரிக்க கூடாதோ அப்படி விசாரித்த காவலர்கள் இப்போ காவல்துறையில் விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. சமீபத்தில் ரெண்டு ரிப்போர்ட் வந்து வெளியாச்சு. ஒன்னு அஜித்குமாரனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இன்னொன்னு காவல்துறையினுடைய எஃப்ஐஆர் ரிப்போர்ட். எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா அவர் கால் தடுக்கி கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இவங்க உண்மையை மறைக்க முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா இப்படி ஒரு காரணத்தை எழுதியிருப்பாங்கன்னு பாருங்க. இது எல்லாமே அப்படியே அந்த பாத்ரூம்ல வலிக்கி விழுந்து கை உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கதையோட நீட்சி தான். அதை நம்ம ஆதரிச்சோம் அப்படின்னா அது இங்கே தான் வந்து நிற்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதுக்கு அடுத்தபடி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்க்கும்போது பதினெட்டு இடங்கள்ல பார்க்கறதுக்கே ரொம்ப வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அவ்வளோ இடங்கள்லையுமே வந்து காயங்கள் இருக்குது. அது விசாரிச்ச இடமே கிடையாது, கொலை செய்யப்பட்ட இடம் தான் நம்ம சொல்லணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி இருக்குது, பைப்புகள்லாம் உடஞ்ச நிலையில இருக்குது. இந்த மாதிரி வந்து அவர் கொடூரமாக வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது சரமாரியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக அடிப்பதற்கான அதிகாரம் காவல்துறை கிட்ட எப்படி வந்துச்சு? அவரை நீங்கள் கொலை பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கமாக இருந்துச்சா, இல்லை நகையை கண்டுபிடிக்கணுங்கிறது நோக்கமாக இருந்துச்சா? ஒருத்தர் சாகர வரைக்கும் அடிச்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த நகையை நீங்கள் மீட்டெடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். கூடவே நம்ம திராவிட மாடல் அரசுக்கும் ஒரு கேள்வி. ஏன் நம்ம திராவிட மாடல்னு சொல்லி சொல்றோம்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தங்களுடைய அரசை பெருமையாக திராவிட மாடல்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதுக்காக நம்ம சொல்றோம், உங்க திராவிட மாடல் அரசுல வந்து நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நான்கு விசாரணை கைதிகள் மரணம் நடந்திருக்கு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி தமிழக அரசை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. நான்கு ஆண்டுகள்னா அப்படியே பக்காவா திமுக ஆட்சி தான் சொல்றாரு அவரு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியிலுமே விசாரணை கைதி மரணம் நடந்திருக்கு. ஆனா நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது அப்படிங்கிறது நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு விசாரணை கைதி மரணங்கள். அப்ப திமுக ஆட்சியை தான் அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. இதற்கு நம்ம ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ஒரு கருத்தை ஒன்று பதிவு பண்றாரு. இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு எப்படி தெரியுமா, நாங்கள் வந்து போதைப் பொருள் பிரச்சனையா இருக்கட்டும், கள்ளச்சாராயம் பிரச்சனையா இருக்கட்டும், பெண்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை இது போன்ற விசாரணை கைதிகளினுடைய மரணமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நாங்கள் வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம். இதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை கேட்ட உடனே நம்ம கழக உடன்பிறப்புகள் அப்படியே புல்லரிச்சு நிற்கலாம். ஆனா பொதுமக்கள் வந்து சம கோவத்துல இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் போட்டிருக்க எல்லாத்தையுமே நீங்க பாருங்களேன், போதைப் பொருள் இங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு போதைப் பொருள் கூடாரமா மாறிட்டு இருக்கு. முன்னாடி இல்லாத போதைப் பொருட்கள்லாம் இப்ப தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குன்ற குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நாங்க வந்து போதைப் பொருளை தடுத்திருக்கோம் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து கள்ளச்சாராயம், இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு பாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே ஜூன் காலகட்டத்திலேயே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஏழு பேர் இறக்குறாங்க. சரி, அது ஒரு முதல் சம்பவமா திடீர் நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செங்கல்பட்டு மரக்காணத்துல இதே சம்பவம் நடக்குது. ஒரு வருஷத்துலயே அப்படியே இன்னொரு சம்பவம் கள்ளச்சாராய மரணத்தில் நடக்குது அப்படின்னா அரசாங்கம் அந்த ஒரு வருஷத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாவது அதை நீங்க திருத்தி கொள்ள வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த போதைப் பொருளுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இரவு நேர பார்ட்டிகளில் இது மாதிரியான போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுறதா செய்திகள் வந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ ஒரு நடிகர் மாட்டினோடனே அது பெரிய விஷயமா மாற்றப்படுது. அப்போ இப்படி ஒரு தப்பு கண்டுபிடிக்கப்பட்ட உடனேவே யாருமே வந்து நம்ம அரசை கேள்வி எழுப்பல, என்னங்க நீங்க உங்க ஆட்சியில் எப்பெல்லாம் தப்பு நடக்குதுன்னு கேட்கல. அது தொடர்ச்சியா நடக்குது, அது இன்னும் அதோட பெருசா நடக்குது அப்படிங்கும் போது தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ நீங்க இந்த விசாரணை கைதி மரணத்தை எடுத்துக்கங்களேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு இதே போன்று கொலை செய்யப்படுகிறார். அப்போ அவர் வந்து எப்படி இறந்தார் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை police எழுதி கொடுத்து அந்த விளக்கத்தை சட்டமன்றத்தில் படிக்கிறார். அவருக்கு வந்து இந்த மாதிரி வயிற்று உபாதைகள்லாம் இருந்துச்சு, இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, அதனால இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அதற்கு பின்னாடி ஆய்வுகளில் பரிசோதனைகள்ல அது இல்லைன்னு சொல்லி தெரிய வருது. அப்புறம் அவர்களே வந்து மாற்றி சொல்றாங்க. அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு அப்புறமாவாச்சும் இனிமேல் வந்து விசாரணை கைதி மரணங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறைக்கு ஸ்ட்ரிக்டா கண்டிஷன் போடுற இடத்துல யார் இருக்கா, அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர் தான் இருக்கிறாரு. ஏன்னா காவல்துறை அமைச்சரகம் அப்படிங்கிறது அவர் கீழே தான் வருது, நேரடி கட்டுப்பாட்டில் அவர் தான் வச்சிருக்காரு. தனியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா police மந்திரி, காவல்துறைக்கு ஒரு மினிஸ்டர்னு யாரும் கிடையாது, அதுவே முதலமைச்சர் தான் வச்சிருக்காரு கூடவே. அப்போ அவர் தானே இதுல வந்து நம்ம நேரடியாக தலையிடணும். இதே வந்து police மினிஸ்டரா வேற ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவரை பதவி விலகவே சொல்லலாம் நம்ம. ஏன்னா அந்த அளவுக்கு தொடர்ச்சி நடந்துட்டு இருக்கு. இருபத்தி நான்கு விசாரணை கைதி மரணங்கள் நடந்திருக்கு. இதை வந்து என்னன்னா திமுக ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னா, ஏங்க கடந்த ஆட்சி அதிமுக அதிகமாக நடந்துருச்சுங்க, நாங்கள் அதோட கம்மி தான் சொல்லி அவங்க புலங்காயுதம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க எங்க போய் சொல்றது? தொடர்ச்சியா நடக்குது, அது ஒரு பெரிய அரசியலா மாற்றப்படுது, எதிர்ப்புகள் வருது மக்கள் மத்தியில். இதுக்கு அப்புறமா வச்சு திருந்தணும்னு நினைப்பாங்கன்னு பார்த்தா இல்ல இல்ல அவங்க ஆட்சியில் எங்களை விட அதிகம், நாங்க வந்து கம்மி தான் சொல்லி இதுல வந்து சந்தோஷப்பட்டுக்கிறது. ஆனா சொல்ல போனா ஜெயராஜ் பெனிக்ஸோட படுகொலையில அதிமுக ஒரு சரியான விலை கொடுத்துருச்சு. அதை வந்து ஆட்சியில் விட்டு மக்கள் அப்புறப்படுத்திட்டாங்க. ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலையா இருக்கட்டும். இப்ப திமுகவுக்கு அதுக்கு பதில் என்ன அப்படிதான் நம்ம கேட்கிறோம். இப்ப நீங்க அந்த கிரெடிபிலிட்டி எடுத்துக்கங்க. அந்த இதே ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலையில குற்றவாளிகள் கைது செய்ய அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் கைது செய்யணும்னு சொல்லி போராடிய நபர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், எல்லாருமே, கனிமொழி எல்லாருமே.
இதுல வந்து அவர்கள் யார் செய்தாலும் தவறு, நாங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு அதுல நழுவி அப்படியே போயிடுறாங்க. இதுல நம்ம கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய சில பேரை பத்தி பேசியே ஆகணும். முதல்ல நம்ம விசிகா, நம்ம திருமாவளவன் அவர்கள் இந்த பிரச்சனையை பத்தி சொன்ன உடனே இது மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்ன உடனே சஸ்பெண்ட் பண்ணது கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காருங்க.
அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். காவல்துறையினரின் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த இளைஞர் அஜித்குமார் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது சற்று ஆறுதலை அளிக்கிறது.
அதாவது அஜித்குமார் அவர்களை கொன்ற காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணது இந்த பிரச்சனைக்கு ஒரு ஆறுதலா இருக்காமா? ஏங்க இது எப்படிங்க ஆறுதலா இருக்கும்? இப்போ விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு இல்லைங்களா, அவரோட கட்சியினுடைய நாகப்பட்டினம் தொகுதி எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் ஒரு தண்டனையே கிடையாது, அவங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்றாரு. தலைவர் வந்து இதுவே உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்குன்றாரு. அவரோட கட்சி எம்எல்ஏ வந்து சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் ஒரு தண்டனையே கிடையாதுங்கிறாரு. இதை நாங்க யார் சொல்றது கேட்கறது? அந்த ஆளூர் ஷானவாஸ் அவர்களும் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அவர் இதே அதிமுக ஆட்சியில ஜெயராஜ் பென்னிக்ஸோட கொலை அப்ப என்ன பேசினார் தெரியுமா? கிட்டத்தட்ட ஊரடங்கு காலத்துல மக்களை வீதியில வந்து போராட வச்சிருச்சு இபிஎஸ் அரசு. என்ன அரசு? இபிஎஸ் அரசு. இதுல போட வேண்டியது தானே எம்கேஎஸ் அரசு, இல்ல மு க ஸ்டாலின் அரசுன்னு போட வேண்டியது தானே, இல்ல பெருமையா சொல்லுவீங்களே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசுன்னு போட வேண்டியது தானே? அப்படி போட மாட்டாங்க. அப்போ பொதுப்படையா வந்து என்ன, இது வந்து காவல்துறையினோட பிரச்சனை. எடப்பாடி ஆட்சி காலத்துல எது நடந்தாலும் அது இபிஎஸோட பிரச்சனை. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்தில் எது நடந்தாலும் ஒன்று அந்த துறை அமைச்சரோட பிரச்சனையா இருக்கும், இல்லை இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளோட பிரச்சனையா இருக்கும். எல்லாமே அவங்க பக்கம் மாறிடும். எந்த இடத்துலையுமே அது ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல இருக்கவே மாட்டாரு அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான வேலை தான் இங்க விசிக போன்ற கட்சிகள் பாக்குறாங்க. இந்த பிரச்சனையில நம்ம ஏன் திருமாவளவன் அவர்களையும் சேர்த்து விமர்சிக்க வேண்டியது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி நீங்க வந்து எத்தனை சீட்டுங்க கேட்பீங்க, நீங்க வந்து திமுக கூட்டணியில் அதிகமான சீட்டுகள் கேளுங்கலாம் சொல்லும்போது, இல்ல நாங்க வந்து சனாதனத்துக்கு எதிராக நிக்கிறோம், நாங்க வந்து சீட்டுகளுக்காக நிக்கல, நாங்க சில சீட்டுகள் கம்மியா வாங்கிட்டு கூட இருப்போம்னு சொல்லி பட்டியலின மக்களுடைய வாக்குகளை அடமானம் வைக்கும் போது நாம அமைதியா இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அது அவங்களோட கட்சி, அவங்களோட கட்சியில எத்தனை சீட்டுகள் வாங்கணும், யாரு வந்து போட்டியிடணுங்கிறது அவங்க முடிவு பண்ணிக்கலாம். வெளியே இருந்து நம்ம கருத்து சொல்லாமே தவிர நம்ம போய் நிர்பந்திக்க கூடாது, அதை ஒத்துக்கலாம். ஆனா இது மக்கள் பிரச்சனை, இது சமூக பிரச்சனை, இதுக்கும் நீங்க வாய் திறக்க மாட்டீங்க, அமைதியா இருப்பீங்க, அப்படி நீங்க வந்து தோழமை சுட்டுவீங்க அப்படின்னா இது எப்படி நம்ம கேள்வி கேட்காம கடந்து போக முடியும்? ஒரு மக்கள் பிரச்சனையில பேசக்கூட முடியாது, உங்களால கண்டிக்க கூட முடியாது அப்படின்னா, இதே எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல இது மாதிரி நடந்தப்போ எடப்பாடி அவர்கள் பதவி விலகணும்னு சொன்ன தலைவர் தானே நீங்க. ஸ்டெர்லைட் படுகொலையிலலாம் அப்படிதான் சொல்லியிருக்காரு, எடப்பாடி அவர்கள் வந்து பதவி விலகணும், அவர் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுல நீங்க மு க ஸ்டாலின்ங்கிற பேரே வரலையே. ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்கணும், திமுக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னா சொல்லணும்ல, அதை கூட நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்களே. ஏன் உங்களுக்கு அந்த பேரே வரமாட்டேங்குது? ஆளும் தரப்பு திமுக, ஆளும் கட்சி திமுகங்கிற ஒரு பேரே வரமாட்டேங்குது. ஆனா கடந்த காலங்களில் நீங்க பிற கட்சிகளுக்கு பண்ணியிருக்கீங்க, உங்களோட எதிர்கட்சிகளுக்கு பண்றீங்க, கூட்டணி கட்சிகளுக்கு பண்ண மாட்டீங்க. அப்படிங்கும்போது தான் அப்போ கூட்டணிக்காக மக்கள் பிரச்சனைகளை நீங்க பேசாம மௌனமா கடந்து போறீங்களான்றதை நம்ம பேசுறோம். பிரச்சனையே பேசுறதாங்க கட்சி.
கட்சியில் இருக்கிறோன்றதுக்காக நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை செலக்டிவாக நீங்கள் பேசுவீங்கன்னா அது தப்பு இல்லை, அது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஏன்னா நீங்கள் ஓட்டு கேட்டு வர்றது எல்லா மக்கள்கிட்ட தான் கேட்டு வரீங்க. நீங்கள் நீங்கள் வந்து திமுக அரசுக்கு எதிரான நபர்கள்ட்ட தான் ஓட்டு கேட்பீங்க. அப்போ எல்லா மக்களுக்குமான அரசியலை நீங்கள் பேசணும். இது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம்ன்றதை நம்ம சொல்கிறோம். அப்புறம் ஏற்கனவே பேசிட்டோம், நடிகர்கள் நடிகைகள்லாம் யாரும் வந்து வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க, யாருமே வந்து ஒரு பேசு பொருள் ஆகல. சில எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் தான் இந்த பிரச்சனையை வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கிறாங்க. இதில் நிச்சயமாக வந்து இந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கணும். அந்த காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படணும், தண்டனை வாங்கி சிறையில் அடைக்கப்படணும். விசாரணைக்கு எதிராக வந்து வெளியே விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுத்து சிறையில் அடைக்கணும். கூடவே அந்த குடும்பத்திற்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும். அந்த குடும்பத்திலேயே ஒரு நபருக்கு அரசு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையும் இருக்குது. நாமளும் அதான் சொல்கிறோம், நிச்சயமாக அவர்களுக்கு அது கிடைக்கணும். நன்றி.